Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கோலா உருண்டை தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து பல்ஸ் மோட் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நான் 1/2 கிலோ அளவுக்கு கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்ததையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலேயே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். மசாலாலாம் எல்லா கொத்துக்கறியோடையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, ஏன்னா மட்டன்லேருந்தே உங்களுக்கு நல்லா தண்ணி வரும். அந்த இதுலேயே வந்துட்டு அது குக் ஆகட்டும், 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகணும், எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. அப்போ கோலா வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது உடஞ்சிரும். இப்போ இருக்க எல்லா கொத்துக்கறியும் நம்ம சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லி இலை 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பொரிக்கடலையை வந்து நான் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு லைட்டாக தண்ணி இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் பொரிக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி உருண்டை செஞ்சுக்கோங்க. பெரிய சைஸ் வேணாலும் பெருசாக பண்ணிக்கோங்க, சின்னதாக வேணாலும் சின்னதாக பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொத்துக்கறி ஆல்ரெடி வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது டக்குன்னு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக உருண்டைகள் பிடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஹீட் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா பாலையும் ஒவ்வொன்றா போட்டுருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சாலும் உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு கருகிடும். அதனால் மீடியமாக வச்சு பொரித்து எடுத்துருங்க. எல்லாத்தையும் திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே செய்யலாம், ஈஸியாக பண்ணலாம். பிகினர்ஸ்க்கு கூட ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் பிச்சு காமிக்கிறேன். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக குக் ஆகிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.